ஹாய்ப்பா, யார் இருக்கா? சைலண்டாக இருக்கீங்க. நிலா தெரியுதா? நிலா நிலா வர்ற நேரம் நட்சத்திரம் தேவையில்லை. நீ வந்த வேளை நெஞ்சில் ஒரு பாரமில்லை. அது மாதிரி நிலா இருக்குப்பா. யாருக்கெல்லாம் நிலா பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்க. மேலே மொட்டை மாடி வந்து படுக்க வந்தாச்சு. சூப்பராக இருக்குப்பா இயற்கை காற்று. உங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி இயற்கை காற்று இருக்கா சொல்லுங்கள். ஈஸ்வரா. ஹாய்ப்பா, யாரு லைக் போட்டிருக்கு? சூப்பராக இருக்கு காற்று. ஹாய், வாங்க வாங்க. உங்கள் ஊரில் நிலா எப்படி இருக்கு? இங்கே பாருங்கள், நட்சத்திரம் தெரியல, ஆனால் நிலா மட்டும் தெரியுதுப்பா. சூப்பராக இருக்கா நிலா? என்னோட கால் தான் தெரியும். நிலா வர்ற நேரம் நட்சத்திரம் தேவையில்லை. வா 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 பஞ்சு மலர் வைரமணி போலிருக்கு.
வெளியில் லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
வெள்ளை லைட் இல்லை, வெள்ளை லைட் இல்லை. நான் என் வீட்டில் தான் போட்டுட்ருக்கேன். என் வீட்டில் தான் வெளியில் போட்டுட்ருக்கேன். ஆஃப் பண்ணியிருக்கா? நல்லா காத்துழுது.
நல்லா சரி.
சூப்பராக அடிக்கு. Live போட்டேன்.
ம்.
இருட்டாக இருக்கா?
ம்.
உண்மையில நல்லா இருக்குது. கீழே கூட வெக்கையாக இருக்குது.
ம். என்ன வேணால் அங்கே வந்து படுத்துக்கிட்டு, இங்கே வந்து படுத்துக்கிட்டு மேலே ஓடி வந்துடுவேன்.
எப்படி குட்டிஸா?
ம்.
ஹாய் பாலக்காடு வாங்க. Good night. நாங்களும் மாடியில் வந்து படுத்தாச்சுப்பா. தான் இருட்டாக இருக்குது. சொல்லுங்க பாலக்காடு. சிங்கிச்சா சிங்கிச்சா.